இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரே பீஸுங்க. இதெல்லாம் check பண்ணி நாங்கள் பிரிண்டிங் ப்ராசஸ் அனுப்பி ரெடி பண்ணுவோம்.
Okay okay
so இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. பிரிண்ட் பண்ணதை வந்து கட் பண்ணி கொடுத்துருவோம்.
okay okay
ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணதை வந்து கட் பண்ணி ஸ்டிச்சிங்க்கு அனுப்புவோம்.
oh okay
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க, ஓவர்லாக் போட்டு கொடுப்பாங்க.
ஓகே. ஓவர்லாக்கில் எப்படிங்க நல்லா நீட்டாக பண்ணுவீங்களா?
ஆமாங்க, நீட்டாக பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க.
ஓகே. ஓ
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிம்மிங் ப்ராசஸ்ஸுங்க. ட்ரிம் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணுறதாங்க, பேக் பண்ணுறது.
எல்லாமே பியூர் காட்டனாங்க்கா?
ஆமாங்க, பியூர் காட்டனில் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ ஃபைனல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும்.
ஓ பா,
இந்த மாதிரி ஃபைனல் ப்ராடக்ட் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 9 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த ஆமாங்க, லேடிஸ் யூஸ் பண்ணுற கர்ச்சிப் வெறும் 9 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
வெறும் 9 ரூபாய்க்கு தரீங்க. ஓகே.
பெரிய சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இது பெரிய சைஸுங்க.
எங்க இப்போ இந்த பிரிண்ட் டிசைன்லாம் இருக்குல்ல, எப்போ வந்தாலுமே இதே டிசைன் மேலே மாற்றிக்கிட்டே இருப்பீங்களா டிசைனு?
ஆமாம், இல்லை மாற்றிட்டே இருப்போங்க. நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருப்போம். ஸோ டிசைன்ஸும் மாறுங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க? இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
இதெல்லாம் ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தான் வருங்க.
வெறும் 10 ரூபா தான். இப்போ கஸ்டமர் கொண்டு போய் ப்ராஃபிட் எவ்வளோ வைக்கலாம் இதில் வந்துட்டு?
ஆமாங்க, 10 ரூபாய்க்கு வாங்கி 10 ரூபாய்க்கு வாங்கி 25 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்குங்க.
25 ரூபாய்க்கு. ஓகே ஃபைன்க்கா. நெக்ஸ்ட் இதெல்லாம்க்கா?
நம்மகிட்ட லேடிஸ் மட்டும் இல்லாமல் குட்டீஸ்க்கான கர்ச்சிப்பும் நம்ம வச்சிருக்கோங்க.
ஓகே
இது பார்த்தீங்க அப்படின்னா ABCD உங்களுக்கு AI வரும், அதில் டாம் அண்ட் ஜெரி வரும், டோரா புஜ்ஜி வரும், cycle design, ice cream design சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
ஸோ இதில் பேக்கில் பார்த்தீங்கன்னா 2 கலர்ஸ் வந்திருக்கும். ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ரூபா ரேஞ்சு தான் வரும்.
வெறும் 6 ரூபா தான் வந்து வருது.
ஆமாங்க,
ஓகே. இந்த மாதிரி பேக் வந்து பண்ணால் உங்களுக்கு வந்து ரெடியாக வந்து வச்சிருக்காங்க. இது எங்கேருந்து கேட்டாலும் நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பி விட்ருக்கீங்கக்கா?
அனுப்பிச்சிருவாங்க, கொரியர் மூலமாக அனுப்பிச்சிருவாங்க. கிட்ஸ் லேடிஸ் மட்டும் இல்லாமல் ஜென்ஸ் யூஸ் பண்ணுற செக்குடு கர்ச்சிப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. Size பார்த்தீங்கன்னா 18க்கு 18 Size, 22க்கு 22 சைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பேக்கெட்டில் ஈஸியாக வைக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே ஓவர்லாக் தான் உங்களுக்கு வந்திருக்கும், செக்குடு மாடலு. ஸோ ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு இதில் காட்டுறேன் பாருங்க. ஸோ இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ ஈஸியாக நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம். ஸோ இதுலேயும் 12 பீஸ் உங்களுக்கு வரும். 12 பீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 89 ரூபா வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 22க்கு 22 சைஸ் வரும், 125 ரூபா வரும். Same quality. So நீங்கள் வீட்டு யூஸ்க்குலாம் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஒரு பொட்டிக் ஷாப் மாதிரி வச்சிருக்கீங்க, அதே மாதிரி ஒரு மென்ஸ் ஷோரூம் மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கர்ச்சிப்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ 22க்கு 22 சைஸில் ப்ரீமியம் குவாலிட்டியில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். சேம் உங்களுக்கு ஓவர்லாக் பேட்டர்னில் வந்திருக்கும். இவ்வளோ பெரிய கர்ச்சிப் உங்களுக்கு வந்திருக்கும். 11 ரூபாய் நம்ம ரேட் வருது. நீங்கள் 25 ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். செக்குடுலேயே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ப்ரீமியம் மாடலுங்க. இது என்ன அப்படின்னா உங்களுக்கு 6 பீஸ் மட்டும் வந்திருக்கும் பேக்கெட்டில். ஸோ வீட்டு யூஸ்க்கு எனக்கு 6 பீஸ் மட்டும் போதும் அப்படின்றவங்க இந்த மாதிரி கர்ச்சிப்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஓவர்லாக் வந்து எம் ஸ்டிச் மாதிரி போட்டிருப்போம் நாங்கள். ஸ்டிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா எம் ஸ்டிச் மாதிரி வந்திருக்கும். இதுலேயே ஒரு 3 Size நம்ம வச்சிருக்கோம். 20க்கு 20, 22க்கு 22, 24க்கு 24. ஸோ இது 6 பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 79 ரூபா உங்களுக்கு வரும். 6 கலர்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ பேக்கெட்டில் எல்லாமே 6 கலர்ஸ் தான் உங்களுக்கு வரும். டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா 22க்கு 22 Size 89 ரூபா வரும். 24க்கு 24 பார்த்தீங்கன்னா 99 ரூபா உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கர்ச்சிப்புங்க. ஒயிட்டில் மட்டுமே நம்ம இவ்வளோ மாடல் வச்சிருக்கோம். ஸோ 16க்கு 16 சைஸ்லேருந்து 22க்கு 22 சைஸ் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த 16க்கு 16 பார்த்தீங்கன்னா 12 பீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 89 ரூபா தான் உங்களுக்கு வரும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டு பிரிண்ட் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் இந்த கர்ச்சிஃப் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் பார்டர் போட்டிருக்கும் கர்ச்சீஃபில். இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும் கர்ச்சீஃப். 16க்கு 16 Size உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதோட ப்ரீமியம் குவாலிட்டியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 20க்கு 20 ப்ரீமியம் குவாலிட்டி 120 ரூபா உங்களுக்கு வரும். 12 பீஸே உங்களுக்கு 120 ரூபா தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 22க்கு 22 130 ரூபா உங்களுக்கு வரும். இதுலேயே எனக்கு வந்து கொஞ்சம் மொட மொடன்னு கஞ்சி போட்ட மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கர்ச்சீஃப்லாம் யூஸ் பண்ணலாம். இதுலேயே 12 பீஸ் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி 22க்கு 22 Size 142 ரூபா உங்களுக்கு வரும். ஸோ எனக்கு இதிலே செக்குடு போட்ட மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூம்லாம் நீங்கள் கண்டிப்பாக சேல் பண்ணலாம், கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். என்ன அப்படின்னா இதுவும் 11 ரூபாய் அந்த ரேஞ்சு தான் உங்களுக்கு வரும். இதில் 12 பீஸ் இருக்கும். கலர்ஸும் வித்தியாசமாக இருக்கும், ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறக்கு. 11 ரூபாய்க்கு வாங்கி 25 ரூபா வரைக்கும் இதையும் நீங்கள் சேல் பண்ணலாம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ பிளைன் கலர்ஸும் நம்ம வச்சிருக்கோம். பிளைன் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 22க்கு 22 சைஸில் 6 பீஸ் மட்டும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 99 ரூபா வரும். அதிலே ஒயிட் வேணும், 6 பீஸ் வேணும் அப்படின்னாலும் 94 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு கர்ச்சீஃபுங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்டில் பிரிண்டட் மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். கலாம்கரி கர்ச்சீஃப்னு சொல்லுவோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 12 பீஸ் இருக்கும். இதோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 125 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது Size பார்த்தீங்கன்னா 22க்கு 22 Size வரும். இவ்வளோ பெரிய கர்ச்சீஃப் வரும். ஸோ இதெல்லாம் ரீசெல்லிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரீசெல்லிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் ரீசெல் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் கர்ச்சீஃப். இது பார்த்தீங்கன்னா 125 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவுமே இதில் எனக்கு மல்டி கலரில் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் இந்த மாதிரி மல்டி கலர்ஸில் ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஹெல்மெட் கர்ச்சீஃப்னு சொல்லுவோம், அதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கர்ச்சீஃப் பாருங்கள், இவ்வளோ பெரிய கர்ச்சீஃப் வந்திருக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஓவர்லாக் தான். ஸ்டிச்சஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ இதில் பெரிய Size ஸ்கார்ஃபுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. 30க்கு 30 சைஸில் வந்திருக்கும். இவ்வளோ பெரிய Size உங்களுக்கு வரும். ஸ்கார்ஃபுக்கு இவ்வளோ பெருசு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெறும் 217 ரூபா தான் உங்களுக்கு வரும். 12 பீஸே 217 ரூபா தான் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணுற கர்ச்சீஃபுங்க. அதாவது பார்ன் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுற கர்ச்சீஃபு வெல்வெட் மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். ஸோ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். 12 பீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 82 ரூபா தான் உங்களுக்கு வரும். குவாலிட்டியாக இருக்கும். ஸோ பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். 10க்கு 10 Size வந்திருக்கும். ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்மளோட கேட்லாக்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது போகவே குட்டீஸ்க்கு வந்து பொம்மை போட்ட மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 பீஸ் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் சேல்ஸ்க்குலாம் அதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஒரு ஸ்கூல் பக்கத்தில் நீங்கள் வந்து ஸ்டேஷ்னரி ஷாப் மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கர்ச்சிஃப்லாம் நீங்கள் வந்து பேக்கெட்டாக வாங்கி சிங்கிள் பீஸாக சேல் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இதெல்லாம் டாய்ஸ் போட்டிருக்கோம், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 24 பீஸே வந்து 157 ரூபா தான் வரும். நீங்கள் வந்து சேல்ஸுக்கு வந்து ஒரு பீஸே 15 ரூபா 20 ரூபாய்க்கு நீங்கள் கண்டிப்பாக சேல் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். லேடிஸ் யூஸ் பண்ணுற கிச்சன் டவல்ஸ் எல்லாமே நம்ம செக்குடு மாடல்லையும் பிளைன் மாடல்லையும் வச்சிருக்கோம். ஸோ இதுவும் நம்மளே ரெடி பண்ணுறோம். இதில் நீங்கள் வந்து வீட்லேயே வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம் இந்த ப்ராடக்ட்லாம். ஏன் அப்படின்னா நீங்கள் 12 பீஸ் வந்து நம்மகிட்ட 115 ரூபாய்க்கு வாங்கி ஒரு பீஸ் நீங்கள் 20 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா Size 22க்கு 22 Size 12 பீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 115 ரூபா தான் உங்களுக்கு வரும். ஸோ கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
அதே மாதிரி காட்டன் அப்படின்றதுனால தண்ணி உங்களுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு 12 பீஸ் தான் உங்களுக்கு வந்திருக்கும். 12 பீஸுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கலர்ஸில் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ பிளைனும் பார்த்தீங்கன்னா 115 ரூபா தான் வரும். இதுலேயும் 3 கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா hand turkey, kitchen towel, lunch டவல்னு சொல்லிட்டு எல்லாமே டர்க்கிலேயே ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸ்லேருந்து 12க்கு 18 சைஸ் வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 பீஸே 101 ரூபா தான் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஹேண்ட் டர்க்கியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பியூர் காட்டன் அப்படின்னால தண்ணி நல்லாவே உங்களுக்கு உறிஞ்சும். இல்லை இந்த மாதிரி பிளைன் கலர்ஸும் நாங்கள் வச்சிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்திருக்கும். இதுவும் 101 ரூபா தான் உங்களுக்கு வரும் 12 பீஸு. இது போகவே ஃப்ளவர் மாடல், பிளைன் மாடல். இது வந்து லஞ்ச் டவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சன் டவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் டவல் பார்த்தீங்கன்னா இதுவும் டர்க்கி தான், உங்களுக்கு சேம் காட்டன் குவாலிட்டிலே வந்துடும். 187 ரூபா உங்களுக்கு வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட கல்யாண ஆர்டர்ஸ் ஏதாவது பொண்ணு மாப்பிள்ளை பேர் பிரிண்ட் போட்டு கேட்குறாங்க, அதுவும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Size பார்த்தீங்கன்னா 12க்கு 18 Size வந்துடும். உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பிரிண்டிங் சார்ஜ் சேர்த்து உங்களுக்கு வந்துடும். லஞ்ச் டவல்லே பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸ் டவலுங்க. ஸோ இதுலேயே flower model, plain model, stripe model 3 model வச்சிருக்கோம். மூணு உங்களுக்கு சேம் குவாலிட்டி தாங்க வரும். Size பார்த்தீங்க அப்படின்னா 14க்கு 21 சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு கிளாத்து. 12 பீஸே பார்த்தீங்கன்னா 197 ரூபா உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஜென்ஸ் யூஸ் பண்ணுற லுங்கீஸும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கேரளா லுங்கின்னு சொல்லுவோம். ஸோ இதில் மட்டுமே இவ்வளோ கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்திருக்கும். இது 2 மீட்டர் உங்களுக்கு வந்திருக்கும். 2 மீட்டர் பார்த்தீங்கன்னா 115 ரூபா உங்களுக்கு வரும். ஸோ ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கிறப்ப, நீங்கள் பல்காக எடுக்கிறப்ப நிறைய கலர்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம செக்குடு லுங்கியும் பண்ணிட்டு இருக்கோம். செக்குடு லுங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாடலில் வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு தெச்சே கொடுத்துருவோம், அதாவது மூட்டையே கொடுத்துருவோம். ஸ்டிச் பண்ணியே பார்த்தீங்கன்னா 2.10 மீட்டர் உங்களுக்கு வந்திருக்கும். 2.10 மீட்டர் 137 ரூபா உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் ரெகுலராகவே ப்ளூ கலர் அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருப்பீங்க லுங்கினாலே. ஸோ இந்த மாதிரி கலர்ஸில் நீங்கள் ட்ரை பண்ணலாம், வித்தியாசமாக இருக்கும். மாடலும் உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். லுங்கிஸ் எல்லாமே நீங்கள் 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ குவாலிட்டிக்கு ஏற்ற ரேட் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் குவாலிட்டி ஒயிட் செக்கடில் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 157 ரூபா வரும் ப்ரீமியம் லுங்கி. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டை அண்ட் டை மாடலில் நாங்கள் பில்லோ கவர் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோப் மாடலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 35 ரூபா உங்களுக்கு வரும். ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கிறப்ப உங்களுக்கு 6 கலர்ஸ் பக்கம் உங்களுக்கு வரும். கர்ச்சீஃப் மட்டும் இல்லாமல் காட்டன் டவல்ஸும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. 30க்கு 60 சைஸ்லேருந்து 36க்கு 72 வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வின்னர்னு ஒரு டவல் உங்களுக்கு இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வரும். வெறும் 48 ரூபா தான் வரும். நீங்கள் ரீசெல்லிங் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100 ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம், கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அதுலேயே அடுத்த சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகான ஒரு குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 68 ரூபா வரும். இதுலேயே பெரிய சைஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா லால் மிர்ச்சின்னு பேர், இதுவும் 68 ரூபா வரும். சேம் குவாலிட்டியில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை விடவே பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா ஜம்போன்னு ஒரு டவல். இது பார்த்தீங்கன்னா 36க்கு 72 சைஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 79 ரூபா வரும். இவ்வளோ பெரிய டவல் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வீட்டு யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரீசெல்லிங் பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். ஹை குவாலிட்டியான டவல்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு உங்களுக்கு கம்மி தான் வரும், 73 ரூபா வரும். ரெட் ரோஸ்ன்ற ஒரு டவல். இதுவும் பார்த்தீங்கன்னா 30க்கு 60 சைஸ் வந்திருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும், உங்களுக்கு வித்தியாசமாகவும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் வந்து காம்பன்சேஷன் கிஃப்ட் கொடுக்குறதுக்காக நம்மகிட்ட நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு.
ஸோ நல்லா மூவ் ஆகக்கூடிய ஒரு டவலுங்க. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ரேட் வைஸில் அதிகம் வேணும் அப்படின்னாலும் செக்குடு மாடலில் 94 ரூபாங்க இது. இது பார்த்தீங்கன்னா 555 ஒரு டவல். இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள்னு ஒரு டவல். இது பார்த்தீங்கன்னா 94 ரூபா உங்களுக்கு வரும். சேம் குவாலிட்டி, உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியல். இது போகவே ஒரு யூனிக்கான ஒரு டவலுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30க்கு 60 Size வந்திருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 99 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இதை நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக 200 ரூபா, 230 ரூபா வரும். நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால இவ்வளோ கம்மியான ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டர்க்கிலே 20க்கு 40 சைஸில் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜிம் டவலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பேபி டவலாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 120 ரூபா உங்களுக்கு வரும். ஸோ இதுலேயே 3 கலர்ஸ் இருக்குது. ப்ரௌனு, உங்களுக்கு மெரூனு, இந்த மாதிரி கிரே கலர் மாதிரி வந்திருக்கும். ஸோ இதில் வந்து எனக்கு ஒயிட் டவல் மட்டும் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க கிஃப்ட் பர்பஸ்க்கு. அதுவும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. ஸோ ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா 30க்கு 60 சைஸ்லேயே ப்ரீமியம் குவாலிட்டியில் ரெடி பண்ணியிருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டி இது பார்த்தீங்கன்னா 137 ரூபா உங்களுக்கு வரும். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஒயிட் டர்க்கீஸும் இருக்குங்க. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டிங்க இது. மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹோட்டல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிஃப்டிங் பர்பஸ்க்கும் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது ரேட் பார்த்தீங்கன்னா 157 ரூபா வரும். 30க்கு 60 Size வந்துருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் பேக்ஸும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ காட்டன் மெட்டீரியல் ரெடி பண்ணுவோம், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சைஸ். நீங்கள் ஒரு வளகாப்பு மாதிரி ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னா தாம்பூல செட்டுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது Size பார்த்தீங்கன்னா 8க்கு 10 Size, 11 ரூபாய் உங்களுக்கு ரேட் வந்துடும். ஸோ வீட்டு யூஸ்க்குலாம் இந்த மாதிரி மீடியம் சைஸ் பேக் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 10க்கு 12 Size உங்களுக்கு வந்துடும். 12 ரூபாய் உங்களுக்கு ரேட் வரும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு பெரிய Size. இதெல்லாம் வீட்டு யூஸ்க்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். 13க்கு 16, 16 ரூபாய் உங்களுக்கு வரும். இல்லை நீங்கள் டெக்ஸ்டைல் ரிலேட்டடாக ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேக்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 17க்கு 20ன்ற சைஸில் 21 ரூபா உங்களுக்கு ரேட் வரும். நம்ம டர்க்கிலே பார்த்தீங்கன்னா பெரிய Size, அதாவது 30க்கு 60 சைஸ்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா 30க்கு 60 சைஸில் 105 ரூபா அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆஃபர் ரேட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இந்த மாதிரி பார்டர் வந்திருக்கும். நீங்கள் 6 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு 6 கலர்ஸ் வந்துடும். ஸோ இதுலேயே அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 137 ரூபா குவாலிட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாடலில் உங்களுக்கு டர்க்கி வந்திருக்கும். ஸோ பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே 6 கலர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பேக்கெட்டாக பர்ச்சேஸ் பண்ணுறப்போ 6 பீஸ் உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா அடுத்த குவாலிட்டி 157 ரூபா குவாலிட்டி. இதுவும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். High quality material. Export quality towels பார்த்தீங்கன்னா வெறும் 227 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ 36க்கு 72 Size வந்திருக்கும். இவ்வளோ பெரிய டவலு. ஸோ நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது 400 ரூபா 500 ரூபா இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால இவ்வளோ கம்மியான ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் கலந்தும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வீட்டு யூஸ்க்கு சிங்கிள் பீஸும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு காட்டன் டவல்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெட்ஷீட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பியூர் காட்டனில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 89 ரூபா தான் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் வெளியில் வாங்குறப்ப 150 ரூபாய்க்கு வாங்குவீங்க. நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால வெறும் 89 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பெட்ஷீட் மட்டும் இல்லாமல் நம்ம பெட் ஸ்ப்ரெட்டும் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ பெட்ஷீட் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு, சேம் குவாலிட்டி, ஆனால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 90க்கு 110ன்ற சைஸில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப பெரிய Size டபுள் காட் பெட்ஷீட் உங்களுக்கு. பெட் ஸ்ப்ரெட்டு நான் உங்களுக்கு 468 ரூபா உங்களுக்கு வரும் ப்ரைஸ்.
ஸோ இதில் சிங்கிள் கார்டு கேட்டாலும் நம்ம சிங்கிள் கார்டு கிடைக்குங்களா, இல்லை இந்த Size இருக்கா?
இல்லை, இந்த Size தான் இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஹோல்சேல் எடுக்கிறப்ப ஹோல்சேல் வாங்கிக்கலாம், ரீட்டைல்னா சிங்கிள் பீஸ் கொண்டு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க. சிங்கிள் பீஸும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மகிட்ட ரீட்டைலில் பார்த்தீங்க அப்படின்னா 500 ரூபாய்க்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நீங்கள் கர்ச்சீஃப், டவல்ஸ் எல்லாம் கலந்தும் கூட 500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ரீட்டைலில்.
ஓகே. என்ன பண்ண சில வீடியோ பார்த்துட்டு நம்புறேங்க அக்கா. Thank you so மச்சுங்க. எல்லாமே வந்து பண்ணால் வித் ப்ரைஸோடய ஷோ பண்ணிருக்கீங்க. இப்போ சொன்ன ப்ரைஸிங்லாம் வந்து பண்ணால் ஹோல்சேல் ப்ரைஸா இல்லை ரீட்டைல் ப்ரைஸுங்களா?
ஹோல்சேல் ரேட்டில் ரெண்டுலேயுமே வாங்கிக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிறதுல ஹோல்சேல் ரேட்டுங்க.
ஹோல்சேல் ரேட்டில் சொல்லியிருக்கீங்க. இப்போ கஸ்டமர் மட்டும் டேரக்டாக வந்து விசிட் பண்ணி வாங்குற மாதிரி அட்ரஸ் எப்படி மட்டும் டீட்டெயிலாக சொல்லிருங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Sri balaji Textiles, Erode பெரியவலசு 4 ரோட்டில் இருக்குங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டருங்க.
ஓகே. கஸ்டமர் வந்து டேரக்டாக வந்து விசிட் பண்ண வர மாதிரி எல்லா நாளுமே வந்து வரலாங்களா இல்லை சண்டே ஹாலிடேங்களா?
எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா 10 to 7 இருப்போங்க. சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா 10 to 1 o'clock இருப்போம்.
ஓகே. டேரக்டாக வந்து நான் விசிட் பண்ண முடியலைங்க, எனக்கு வந்து பார்சல் போட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டால் பார்சல் போட்டு விடுவீங்க தான் நீங்கள் வந்துட்டு?
அனுப்பிச்சுடுவோங்க. எஸ்டி கொரியர் மூலமாக அனுப்பிச்சுடுவோம்.
ஓகே. பணம் போட்டு வராங்கன்னா எவ்வளோ நாள் ப்ராடக்ட் போய் கைக்கு சேருங்க?
2 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆயிருங்க. நீங்கள் பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா 1 டேலேயே உங்களுக்கு ரீச் ஆயிரும்.
ஓகே. ஒன் திங் வந்து உங்ககிட்ட கலந்து கூட இருக்கலாங்க. இப்போ துண்டுனா துண்டில் ஒரு பதில் எடுக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் கலந்து கூட நம்ம மட்டும் விஷயம் பண்ணிடுவோம்.
ஆமாங்க, எடுக்கலாங்க. நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாங்க. எல்லாம் கலந்தும் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஓகே. இப்போ கஸ்டமர் ரீட்டைல் கஸ்டமர் டேரக்டாக வராங்கன்னா எப்படி சிங்கிள் பீஸ் கூட பிக் பண்ணிட்டு போகலாமா இல்லை அவங்களுக்கு?
வாங்கிட்டு போகலாங்க. சிங்கிள் பீஸும் கூட வாங்கிட்டு போகலாம்.
ஓகே. இப்போ அவங்களுக்கு வந்து மினிமம்.
கர்ச்சீஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா டசன் மாதிரி வாங்கிட்டு போகலாம். ஸோ டவல்ஸ் எல்லாம் சிங்கிள் பீஸும் கூட வாங்கிக்கலாம்.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வரீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்ல எடுக்க மாட்டீங்க, நிறைய வந்து எடுத்துருக்கீங்க நம்புறேன். அத்தனை கலெக்ஷன் வந்து இங்கே வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படியும் கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கண்டிப்பாக விசிட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்ச அளவுக்கு ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி இன்னும் நல்ல கனல் மறுமீட் பண்ணுறோம். Thank you so much. Bye bye. தேங்க்யூக்கா.
தேங்க்ஸுங்க.